இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பூஜையின் பொழுது எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது, காப்பர் பாத்திரங்களைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது என்பது சரி, அதற்காக காப்பர் பாத்திரங்களை தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. இவர்கள் சொல்வது காப்பர்னு சொன்னா தாமிரம், அந்த தாமிரத்தாலான செப்புன்னு சொல்லுவா இல்லையா, அந்த தாமிரத்தாலான ஒரு தட்டுகளை வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த பாத்திரங்களை கொண்டுதான் பூஜிக்க வேண்டும், தாமிரத்தாலான சொம்பினை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் அது மட்டும்தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. அதாவது எவர் சில்வருங்கிறது ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கிறது ஒரு விஷயமா பார்க்கலாம். இது போக பூஜைக்கு அப்படின்னு சொன்னா வெள்ளி பாத்திரங்கள் என்பது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு வந்து அந்த மடி ஆச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருக்கா. அந்த வெள்ளி என்பது மகாலட்சுமியினுடைய அம்சத்தை தாங்கியது என்பதால் ஒரு வெள்ளி சொம்பு அப்படிங்கிறத வச்சுக்கலாம், வெள்ளி தாம்பாள தட்டுங்கிறத வச்சுக்கலாம். சார் எனக்கு அதுக்கெல்லாம் வசதி இல்லை சார், அவ்வளோ வசதி இருந்தால் நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விதண்டாவாதம் பேசக்கூடாது. இறைவன் கண்டிப்பாக நமக்கு அந்த வசதியினை தந்து விடுவார் என்ற பிரார்த்தனையோடு நாம் செய்ய வேண்டும் பூஜையை. அப்ப என்ன சார் பண்ணலாம்னு சொன்னா, எதுவுமே இல்லைன்னா ஒரு வாழை இலையில கூட நம்ம வந்து இந்த பூக்களுக்கெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கலாமே. வாழை இலை என்பதும் ஒரு சுத்தமான விஷயம்தானே. ஒரு வாழை இலையை கூட கட் பண்ணி அதில் கூட நம்ம வந்து நிறைய அந்த பூஜைக்குரிய திரவியங்களை எல்லாம் அதிலே வைத்து கொண்டு கூட நாம் அர்ச்சனை செய்யலாம். அப்படி அர்ச்சிக்கும் பொழுது, இந்த பூக்களை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனை என்ன இருக்கணும்னு சொன்னா, அடுத்த முறை இந்த பூஜைக்குரிய பாத்திரங்களாக சாஸ்திரங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறதோ அதனை வாங்கக்கூடிய அந்த சக்தியினை எனக்கு நீ தருவாயாக என்கின்ற அந்த பிரார்த்தனையை அந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். சரி, எவர் சில்வரை ஏன் வேண்டான்னு சொல்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது இரும்பு என்கின்ற அந்த உலோகத்தால் ஆனது. இரும்பினை கொண்டு அதோடு ஒரு சில கலவைகளை எல்லாம் சேர்த்து, இந்த நிக்கல் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்த்து தான் அந்த எவர் சில்வர் தட்டுக்கள், தாம்பாளங்கள் மற்றும் அந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றன. அதுல பேர்ல வேணா சில்வருங்கிறது இருக்கலாமே தவிர, ஆனால் அது உண்மையிலேயே வெள்ளி என்பது கிடையாது. எவர் சில்வர், எப்பொழுதும் வெள்ளி அப்படிங்கிற மாதிரி இவர்கள் பேர் வைத்திருப்பார்கள். ஆனால் அது இரும்பினால் ஆனது தானே. இரும்பு என்பது சனி என்கின்ற கிரகத்திற்குடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. சனி என்பவர் எந்த இடத்திலே பயன்படுவார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். பூஜையின் பொழுது ஏன் நம்ம சனியையே பூஜிக்கிறோம் என்பது வேறு விஷயம். அதற்காக சனிக்கு விளக்கேற்றும் பொழுது கூட இரும்பிலே கொண்டு போய் விளக்கேத்துங்கன்னு சொல்லலை, இரும்பினால் ஆன அகலிலே கொண்டு போய் விளக்கேத்துங்கன்னு சொல்லலை. சனியாக இருந்தாலும் கூட அவருக்கு மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்தாலே போதும். அது கூட நெய் விளக்கு தான் ஏற்றி வழிபட வேண்டும். அப்படி இல்லைன்னா சனியினுடைய தானியமாகிய அந்த நல்லெண்ணெயை கொண்டு அந்த எள்ளிலிருந்து வரக்கூடிய நல்லெண்ணெயினால் விளக்கேற்றி வழிபட வேண்டும்ங்கிறது தான் சொல்லியிருக்காளே தவிர, இரும்பு பாத்திரம் என்பதை பூஜைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கா. ஏன்னா அந்த இரும்பினுடைய தன்மை என்பது வேறு. அந்த அயப் பாத்திரம் என்பதை தோஷம் போக்குவதற்காக அந்த இரும்பினால் ஆன வானலியிலே நல்லெண்ணெயை விட்டு அதிலே முகம் பார்த்து கொண்டு போய் கொடுப்பார்கள் தெரியுமா? அதன் மூலமாக நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த அலக்ஷ்மின்னு சொல்லுவா, அந்த தரித்திரங்கள் அத்தனையும் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் இங்கே பூஜையின் பொழுது நமக்கு எல்லா விதமான நலனும் கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை வைத்திருக்கிறோம் அல்லவா? மகாலட்சுமி அம்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை வைத்திருக்கிறோம் அல்லவா? அந்த மகாலட்சுமி அம்சத்தினை தரக்கூடிய வெள்ளி பாத்திரங்களை கொண்டு பூஜிக்கலாம். அதற்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழை இலையில வச்சுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா மண் பாத்திரங்களை கூட வைத்துக் கொள்ளலாம். இதையும் தாண்டி அடுத்ததுதான் இந்த காப்பர் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப வசதியா சொல்லியிருக்கா. இந்த தாமிரம் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த தாமிர சொம்பு மற்றும் தாமிர பஞ்சபாத்திர உத்திரணி என்று அதிலே வைத்துக் கொள்ளும் பொழுது, அதிலே நீரினை இட்டு செய்யும் பொழுது அதுவும் புனிதத்தன்மையை பெறுகிறது. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னோம்னா, அந்த காப்பர், அந்த தாமிரம் என்கின்ற அந்த உலோகத்தின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சூரியன் என்கின்ற கிரகம். இந்த சூரியனின் மூலமாகத்தானே இந்த உலகமே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சூரியனிடமிருந்துதானே நாம் அனைவரும் சக்தியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாக ஆக இந்த சூரியன் என்கின்ற அதனுடைய தாக்கத்தினை பெற்ற, அந்த கிரகத்தினுடைய தாக்கத்தினை பெற்ற இந்த தாமிர பாத்திரங்களும், செப்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த காப்பர் என்கின்ற அந்த உலோகமும் பூஜைக்கு உரியதாக வைத்திருக்கிறார்கள். இதுல வந்து நம்ம சயின்ஸ் ரீதியா சொல்லி பார்த்தோம்னா இதுல வந்து கடத்தி அப்படின்னு சொல்லுவா. கடத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றதை விட ஈர்ப்பு திறன் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களையும் பேசுவா. இரும்பும் நன்றாக கடத்தக்கூடியதுதான், ஆனால் அதை விட ஈர்ப்பு திறன்னு சொல்றோம் இல்லையா, ஆகர்ஷணம் அப்படின்னு சொல்லுவா. அந்த ஈர்ப்பு திறனை அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய உலோகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த தாமிரம் என்கின்ற அந்த உலோகம். அதனுடைய சிறப்பம்சம் என்பதே வேறுதான். ஏனென்றால் அந்த தாமிரம் என்கின்ற உலோகத்தின் மீது இந்த சூரியனுடைய தாக்கமானது நிறைந்திருக்கிறது. அதனால் அது இயற்கையாகவே புனிதத்தன்மையை பெற்றுவிடுகிறதுன்னு சொல்றார். இறைவனிடத்திலே நாம் பூஜை செய்யும் பொழுது எல்லாமே புனிதத்தன்மையோடு இருக்க வேண்டும் அல்லவா, எல்லாமே சுத்தம் பெற்றிருக்க வேண்டும் அல்லவா. ஆனால் சனி என்கின்ற கிரகத்திற்கும் சுத்தத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஆக சனியினுடைய ஆதிக்கத்தை பெற்ற அந்த இரும்பினை கலவையாக கொண்ட அந்த எவர் சில்வர் பாத்திரங்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றார். அது புதிய எவர் சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் அது பூஜைக்கு ஏற்றது அல்ல. காரணம் என்னன்னு சொன்னா அது சனி கிரகத்தினுடைய தாக்கத்தினை பெற்றது. அது சிறப்பு பரிகார பூஜைகள்லாம் பண்ணும் பொழுது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த முகம் பார்த்து தானம் கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது, அந்த திருஷ்டி தோஷங்கள் நீங்க வேண்டும் சொல்லி வரும்பொழுது மட்டும் அது போன்ற பாத்திரங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக நாம் பூஜை செய்யும் பொழுது தாமிர பாத்திரங்கள் அப்படிங்கிறத பயன்படுத்தலாம், மண் பாத்திரங்களையும் பயன்படுத்தலாம். இது போக வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்துவது என்பது அபரிமிதமான நற்பலன்களை தரும். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.